செய்திகள் வாசிப்பவர் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சவுதி அரேபியா செல்கிறார் மருந்து ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது சிறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதன் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் காங்கோவில் படகு தீப்பிடித்த விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர் ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் இமான் சுஜாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சவுதி அரேபியா செல்கிறார் சவுதி அரேபியாவின் பிரதமரும் இளவரசருமான திரு முகமது பின் சல்மான் அழைப்பின் பேரில் பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மருந்து ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது கடந்த நிதியாண்டில் மருந்து ஏற்றுமதி ஒன்பது சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மருந்துகளில் அதிக அளவு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது சிறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதன் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் பிரேசிலில் நடைபெற்ற பிரிக்ஸ் வேளாண் அமைச்சர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இதனை கருத்தில் கொண்டுதான் சிறு விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார் விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் அமைச்சர் பட்டியலிட்டார் திமுக மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோதுதான் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் இன்று நாமக்கலில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் நீட்டை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தான் கேபினில் அப்ரூவல் கொடுத்தது திமுக அமைச்சர்கள் கொடுத்தாங்க அப்போ அது கொடுத்து அவர்கள் நீட்டை கொண்டு வந்துவிட்டு இப்போ வந்து ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அதிகமாக பாஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க நம்மளுடைய ஏழை மாணவர்கள் அதுவும் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மாணவர்கள் எல்லாரும் மருத்துவர்களாக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம செயல்பட்டுக் கொண்டிருக்கோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டுக்காக படிக்கிற மாணவர்களினுடைய வாழ்க்கையில் விளையாடுவதை திமுக நிறுத்திக் கொள்ள வேண்டும் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றும் திரு முருகன் நம்பிக்கை தெரிவித்தார் எங்களுடைய கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிக பெரும்பான்மையோட வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி அவர்களின் வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அதை பொறுத்துக்கொள்ள கொள்ள முடியாம தான் தினந்தோறும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் ஜேஇஇ பிரதான தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன இருபத்தி நான்கு பேர் நூறு சதவீத மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கொண்ட மாநிலங்களின் பட்டியலில் ராஜஸ்தான் முதலிடத்தை பிடித்தது இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மேற்கு வங்கம் உத்தரப்பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனா் தில்லியில் ஆறு மாடி கட்டிடம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்தனர் முஸ்தபாபாத் பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் இடிபாடுகளுக்கு இடையே எட்டிற்கும் மேற்பட்டோர் சிக்கியிருப்பதாகவும் அவர்களை மீட்கும் பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தில்லி காவல்துறையினருடன் இணைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர் நீங்கள் செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் நாட்டின் முதலாவது செயற்கைக்கோள் ஆரியபட்டா விண்ணில் செலுத்தப்பட்ட ஐம்பதாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இதே நாளில் இஸ்ரோ உருவாக்கிய இந்த செயற்கைக்கோள் ரஷ்யாவிலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தாா் இந்தியாவினுடைய முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா சோவியத் யூனியனுடைய ஏவுதளத்திலிருந்து காஸ்மாஸ் மூன்று எம் என்கின்ற ராக்கெட் மூலமாக விண்ணில் ஏவப்பட்டது இதன் வழியாக அன்று பதினோராவது நாடாக இந்தியா விண்வெளியில் காலடி எடுத்து வைத்தது அன்றிலிருந்து இன்று வரை நாம் நடத்திய சாதனைகளை பார்த்தால் இதுவரையில் நூத்தி முப்பது விண்கலங்களை விண்ணுக்கு அனுப்பியுள்ளது இஸ்ரோ செயற்கைக்கோள்கள் நிலவுக்கு சென்ற விண்கலங்கள் செவ்வாய்க்கோளை எட்டிய கலங்கள் சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பிய ஆதித்யா உட்பட இந்த நூற்றி முப்பது விண்கலங்கள் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்கை அளித்துள்ளன ககன்யான் போன்ற கனவு திட்டங்களை எதிர்காலத்திற்கு தன் முன்னே வைத்துள்ளது இஸ்ரோ உலக கல்லீரல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது இந்நாளையொட்டி கல்லீரல் நோய் பாதிப்பை தடுப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றன இந்த ஆண்டு உணவே மருந்து என்பதை மைய கருத்தாகக் கொண்டு இந்த தினம் கடைப்பிடிக்கப்படுகிறது தமிழகத்தில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே முதல் முறையாக குளிர்சாதன வசதியுடன் கூடிய புறநகர் ரயில் சேவை இன்று தொடங்கியது இன்று காலை ஏழு மணிக்கு கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட இந்த குளிர்சாதன வசதியுடன் கூடிய ரயில் எட்டரை மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்தடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் சென்னை புறநகர் மின்சார ரயில்களில் இன்று முதல் ஏசி மின்சார ரயில் இயக்கப்பட்டு வருகிறது இரண்டு மூன்று முறை ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்பட உள்ளது திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை கடற்கரை செல்ல உள்ளது இந்த ஏசி மின்சார ரயில் சென்னை கடற்கரையிலிருந்து புறப்பட்டு பூங்கா எழும்பூர் மாம்பழம் கிண்டி திரிசூலம் தாம்பரம் பெரங்கலத்தூர் சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் பரனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இறுதியாக செங்கல் செங்கல்பட்டு ரயில் நிலையம் வரை இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது ஞாயிற்றுக்கிழமை ஏசி ரயில் இயக்கப்படுவதற்கான அட்டவணை வெளியிடப்படவில்லை மேலும் செங்கல்பட்டிற்கு வந்த ஏசி ரயில் பயணிகள் ஆர்வத்துடன் பயணம் மேற்கொண்டனர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து ஜி சுரேகா கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த குளிர்சாதன வசதியுடன் கூடிய ரயில் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று பயணிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்

பீச் ஸ்டேஷன்ல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் வர சதன் ரயில்வே ஒரு புது இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க இதுக்கு முன்னாடி மும்பைல மட்டும்தான் இந்த மாதிரி இருந்திருக்கு சோ இப்ப தமிழ்நாட்டுல புதுசா இந்த மாதிரி குடுக்குறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையா இருக்கு ட்ரெயின் எல்லாமே சூப்பரா இருக்கு சேஃப்டி எல்லாமே ரெகுலரா செக் பண்றாங்க டிக்கெட்ஸ் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு இந்த வெயிலுக்கு ஆக்சுவலி செம்மையா இருக்கு ரயில்வேஸ் வந்து புதுசா நிறைய இனிஷியேட்டிவ் எடுக்கிறது பீப்புலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு காங்கோவில் படகு தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த நூற்று நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர் ஐநூறு பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த இந்த படகில் தீ விபத்து ஏற்பட்டு அதன் பின்னர் மூழ்கியதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன படகில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தபோது இந்த தீ விபத்து நேரிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் ஆசியேலியோ தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது சவுதி அரேபியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் பதினெட்டு வயதிற்குட்பட்டோருக்கான ஆடவர் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் இமான்சு ஜாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார் ஆடவர் தொடர் ஓட்டத்தில் இந்தியாவுக்கு பதக்கம் கிடைத்தது ஆடவர் உயரம் தாண்டுதலில் தேவக் பூசன் பதக்கம் வென்றார் இப்போட்டியின் பதினெட்டு வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியா ஒரு தங்கம் ஐந்து வெள்ளி ஐந்து வெண்கல பதக்கங்களை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சவுதி அரேபியா செல்கிறார் மருந்து ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் ஒன்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது சிறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதன் மூலம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என்று மத்திய வேளாண்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார் காங்கோவில் படகு தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனா் ஆசிய எளியோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் இமான் சுஜாக்கர் தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார் இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு பெற்றது